கர்த்தருடைய நல்ல நாமம் உயர்த்தப்படுவதாக. நீதிமொழிகள் நான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். நீதிமான்களுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல் இருக்கும் என்று வாசிக்கிறோம். இங்கு துன்மார்க்கருடைய பாதை எப்படி இருக்கும், நீதிமானுடைய பாதை எப்படி இருக்கும் என்று வேறுபடுத்தி காட்டப்படுகிறது. நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். நம்முடைய பாதை எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டுமென்றால், இந்த சூரியனானது நடுப்பகல் வரைக்கும் எப்படி அதோடைய பிரகாசம் கூடிக்கொண்டே போகுமோ, அதே போல நம்முடைய பாதையிலே அப்படிப்பட்ட பிரகாசம் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நாம் நடக்கிற வழிகளிலே, நம்முடைய பார்வைகளிலே, நம்முடைய சிந்தைகளிலே தேவனுக்கு பிரியமானதை நாம் செய்யும் பொழுது இப்படிப்பட்ட பிரகாசம் நம்மை சூழ்ந்து கொள்ளுகிறதா இருக்கிறது. இங்கு மோசேயை குறித்து நாம் பார்க்கும் பொழுது நாம் பார்க்கிறோம், யாத்திராகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, அவன் அங்கு கர்த்தரோடு கூட இருக்கிறான். நாற்பது நாட்கள் அப்பமும் தண்ணீரும் புசியாமல். இப்பொழுது கர்த்தருடைய வார்த்தைகளை அந்த பலகையிலே அவன் எழுதுகிறான். எழுதி தன்னுடைய கையிலே அந்த சாட்சி பலகைகளை எடுத்துக்கொண்டு சீனாய் மலையிலிருந்து கீழே இறங்குகிறான். இறங்கும் பொழுது தன்னோடு தேவன் பேசினதினாலே அவனுடைய முகம் பிரகாசித்திருப்பதை அவன் அறியாதிருந்தான். ஆனால் அவனை பார்த்த ஆரோனும் இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் அவனுடைய முகம் பிரகாசித்திருப்பதை கண்டு அவனுடைய சமீபத்திலே சேர்வதற்கு பயந்தார்களாம். அத்தனை பிரகாசமாய் காணப்பட்டான். ஏனென்றால் அவன் கர்த்தரோடு கூட இருந்தான். அடுத்ததாக அவனுடைய கையிலே கர்த்தருடைய வார்த்தை இருக்கிறது. அந்த வார்த்தையை கொண்டு இறங்கி வருகிறான். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் கர்த்தரோடு கூட இருப்போமானால், கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய இருதயங்களிலே இருக்குமானால், நம்முடைய முகமும் இப்படி பிரகாசமாய் இருக்கும். பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் பொழுது சொல்லுகிறார், நான் வீணாக ஓடினதும் வீணாக பிரயாசப்பட்டதும் இல்லை என்கிற மகிழ்ச்சி கிறிஸ்துவின் நாளிலே எனக்கு உண்டாயிருப்பதற்கு ஜீவ வசனத்தை பிடித்து கொண்டு சுடர்களைப் போல பிரகாசிக்கிற நீங்கள் என்று சொல்லுகிறார். நாம் செய்கிற ஒரு காரியங்கள் கூட வீணாய் போகக்கூடாது. தேவன் நமக்கு பாராட்டின கிருபைகளை நாம் வீணாக்கி விடக்கூடாது. நாம் பிரயாசப்படுகிற ஒவ்வொரு காரியங்களும் தேவனுக்கு மகிழ்ச்சி உண்டாக்குகிறதா இருக்க வேண்டும். அப்படி இருக்க வேண்டுமென்றால் நாம் ஜீவ வசனத்தை, இந்த வார்த்தை ஜீவன் உள்ளது, இந்த வார்த்தையை நாம் பிடித்து கொண்டு நிற்கும் பொழுது சுடர்களைப் போல நாம் பிரகாசிப்பதோடு மாத்திரமல்ல, கோணலும் மாறுபாடுள்ள சந்ததியின் நடுவிலே நாம் குற்றமற்றவர்களும் கபடற்றவர்களும் தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று அழகாக நாம் வாசிக்கிறோம். நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் குற்றமற்றவர்களாய் கபடற்றவர்களாய் வாழ வேண்டுமென்றால் கர்த்தருடைய வார்த்தையை நாம் பிடித்து கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். நாம் வார்த்தையை எப்படி பிடிக்க வேண்டும் என்றால், அந்த தாவீதை குறித்து நாம் பார்க்கும் பொழுது சிக்லாக் அனுபவத்திலே அவன் மிகவும் நெருக்கப்படுகிறான், பலவீனப்படுகிறான். ஆனாலும் கர்த்தருடைய வார்த்தையை அங்கு பிடித்து கொண்டவனாக கர்த்தரிடத்திலே போய் விசாரிக்கிறான். நான் போகட்டா, நான் அதை பிடித்து கொள்வேனா என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை வந்த பிறகுதான் நீ போ, நீ எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்வாய் என்ற அந்த வார்த்தையை கேட்ட பொழுது அதை பிடித்து கொண்டு போகும் பொழுது அங்கு எல்லாவற்றையும் சகலவற்றையும் அவன் திருப்பி கொண்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். நாமும் மனிதருக்கு முன்பதாக அழுவோமானால் நாம் பலவீனப்பட்டு போய்விடுவோம். கர்த்தருக்கு முன்பதாக நீங்கள் அழுது பாருங்கள், நீங்கள் உங்கள் ஆவியிலே ஆத்மாவிலே சரீரத்திலே பலப்படுவதை உணரலாம். கர்த்தருடைய வார்த்தை அத்தனை வல்லமை உள்ளது, அது ஜீவன் உள்ளது. ஆகவே நம்முடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு முன்பதாக பிரகாசமாய் இருக்க வேண்டுமென்றால் நாம் கர்த்தரோடு கூட இருக்கிறவர்களாக, கர்த்தருடைய வார்த்தையை பிடித்து கொள்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். கர்த்தர் நம்மை பிரகாசிப்பிக்கிற தேவனாயிருக்கிறார் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, உம்முடைய வார்த்தையை பிடித்து கொள்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் உம்முடைய முகத்தை நீர் பிரகாசிப்பிக்க பண்ணும்படியாய் ஆண்டவரே, அவர்கள் மேலே உம்முடைய உன்னத பிரசன்னம் இறங்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்கள் பாதையிலெல்லாம் உம்முடைய வெளிச்சம் உண்டாகட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.